நறுமணத்துடன் சண்டையிடும் லெமூர்களின் குணாதிசயம் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தோற்றத்தில் சிறியதாக புசு புசு வாளுடன் சுறுசுறுப்பாக அசைவுகள் மூலம் அணில்களை நினைவூட்டுகிறதுன்னு தான் சொல்லணும் இந்த லெமூர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா அணில்கள் வந்து கொறி துண்ணிகள், லெமூர்கள் பார்த்தீங்கன்னா விலங்குகள். இவை வந்து மடகஸ்கர் மற்றது வந்து கொமோரோஸ் தீவுகளை வந்து தாயகமாக கொண்டவை. அகன்ற கண்களும் நீண்ட வாலும் விளையாட்டுத்தனமான இயல்பும் கொண்டவைன்னே சொல்லலாம். லெமூர்களுக்கு பெரிய அகலமான வட்ட கண்கள் வந்து இருக்கிறது. அவை அவற்றின் அழகான மற்றது ஆச்சரியமான தோற்றத்தை வந்து மேம்படுத்துகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்ட்டூனில் வரும் கதாபாத்திரங்களை நினைவூட்டுவது போல இருக்கும் அவற்றின் கண்கள். இவை வந்து அபாரமான குதிக்கும் திறனுக்கு பெயர் பெற்ற விலங்குகள். இவற்றின் உடல் நீளத்தை விட பத்து மடங்கு அதிகமாக குதிக்க முடியுமாம். அதனால் அவற்றின் அசைவுகள் விளையாட்டுத்தனமாகவும் வேடிக்கையாகவும் உல்லாசமாகவும் இருக்குமாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆண் லெமூர்கள் வந்து பிற விலங்குடன் வந்து சண்டையிடும் போதும் தங்கள் வாலில் வந்து வாசனை உள்ள பொருட்களை வந்து தேய்த்து கொள்ளுமாம். இவை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சண்டையிடும் போது கூட நறுமணமுள்ள சண்டைகளாக மாற்றுகிறதாம் என்பதுதான் ஒரு வேடிக்கையான செயலாக இருக்கிறது. அதாவது தங்கள் குழுவினர்களுக்குள்ள அடிக்கடி சண்டையிடுவது போல விளையாட்டுத்தனமான செயல்களில் ஈடுபடுமாம். பல லெமூர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிய குழுக்களாக சேர்ந்து கொண்டு மல்யுத்தம் செய்து விளையாடுவார்களாம். அப்போது ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வது பார்க்க வந்து நகைச்சுவையாக இருக்குமாம். இவை பலவிதமான ஒலிகளை எழுப்பக்கூடியவை. உரத்த அலறல் முதல் வந்து விசித்திரமான சத்தம் வரை வந்து இவர்களது குரல் ஒலிகள் வந்து வித்தியாசமாகவும் வேடிக்கையாகவும் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. நண்பர்கள் கலகலப்பாக உரையாடுவது போல வந்து இருக்குமாம் இவற்றின் ஒலிகள். இவற்றின் வாள்கள் வந்து நீண்டு சுருண்டி இருக்குமாம். அவை வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கேள்விக்குரிய போன்ற ஒரு தோற்றத்தில் அமைந்திருக்குமாம். இவற்றின் அபிமான தோற்றத்திற்கு இந்த விசித்திரமான வாள் மேலும் வந்து ஒரு தனித்துவத்தை சேர்க்கிறதுன்னே சொல்லலாம். மற்றது பொதுவாக ஒவ்வொரு லெமூர்களும் வந்து தனித்துவமான ஆளுமைகளை வெளிப்படுத்துகிறது. சில விலங்குகள் ஆர்வமாகவும் சாகச உணர்வுகளுடன் இருக்கும் போதும் பிற லெமூர்கள் எதுவுமே செய்யாமல் ஓய்வெடுக்கின்றன. ஒரு குழுக்களுக்குள்ள வந்து அவர்கள் கூட்டமாக பார்க்கும் போதும் விதவிதமான வேடிக்கையான சமூக இயக்கவியலுக்கு வழிவகை செய்கிறதாம். விளையாட்டுத்தனமான நடன பாணியில இவை அசைந்தாடுவது பார்க்கவே ரசிக்கும்படி இருக்கிறதுன்னே சொல்லலாம். குழந்தைகளை போல ஒருவரை ஒருவர் துரத்தி கொண்டு விளையாடுவதும் உருண்டு விழுவதும் மனதை வந்து கவர்கிறது. இது ஒரு திரைப்படங்களில் வரக்கூடிய நகைச்சுவை பாத்திரங்கள் ஒருவரை வந்து ஒருவர் துரத்தி அடித்து கொண்டு விளையாடுவது போல இருக்குமாம். பொதுவாக இவை மரங்கள்ல வாழ்வதை விரும்புகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல வந்து மூன்று வகையான லெமோர்கள் வந்து இருக்கிறதா. ஒன்று மோதிரவால் லெமோர், நீல கண்கள் கொண்ட ஒரு கருப்பு லெமோர், மற்றது கருப்பு வெள்ளை லெமோர் போன்றவை வந்து இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி உலக லெமோர் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த சுவாரஸ்யமான அழகான விலங்குகளை வந்து பத்திரமாக பார்த்து கொள்வது அவசியம்னு தான் சொல்லணும்.
இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.